எனக்கு எண்கள் மிக எளிதாக மனதில் நின்றுவிடும். பல நண்பர்களின் மொபைல் நம்பர்கள் அப்படியே மனப்பாடமாக எனக்கு நினைவில் இருக்கும். மொபைல் நம்பர்கள் மட்டுமல்லாது வரலாற்று சம்பவங்கள், அவற்றுடன் தொடர்புடைய ஆண்டுகள் என சகலமும் நினைவில் இருக்கும். ஒரு தடவை படித்தால் போதும். நேற்று வீட்டு லோன் விஷயமா நானும் என் மனைவி வங்கிக்கு சென்றிருந்தோம். வங்கி மேலாளர் மிகவும் பழக்கமானவர். வாங்க சார், வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க, உட்காருங்க, காஃபி டீ ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், போதும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்தேன். மேனேஜர் கேட்டார், அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் சொல்ல ஆரம்பிச்சேன். 633 என அக்கௌண்ட் நம்பரை வேகமாக சொன்னேன். கம்ப்யூட்டரில் டைப் அடிச்சுட்டு சொன்னார், அடடா ஆதார் நம்பர் லிங்க் ஆகல போல, அதான் லோன் மேடம் பேரில் தானே இருக்கு என்று கேட்டார். அதற்கு நான் ஆமாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்டார், மேடம் ஆதார் நம்பர் என்ன? 2451 என அதையும் சொன்னேன். என்னை ஒரு மாதிரியாக பார்த்தபடி நான் சொன்ன நம்பரை மெதுவாக டைப் அடித்தார். நான் என்ன சார் நம்பர் கரெக்டான டவுட்டா என்றபடியே ஆதார் கார்டை தந்தேன். மிக சரியாக இருந்தது. இல்லை இல்லை அதுக்கு இல்லை சார் என்று சிரித்து மழுப்பி, சார் உங்கள் ஆதார் நம்பர் அப்படி சொல்லி கேட்டார். அதையும் சொன்னேன். இம்முறை என் ஆதார் கார்டை அவர் கையில் தந்துவிட்டே நம்பரை சொன்னேன். அடுத்து பேன் கார்டு என்று கேட்டார். அதையும் சொன்னேன். எப்படி சார் இப்படி மெமரியில் வச்சிருக்கீங்க என்று கேட்டார். ஏங்க சார் இது சாதாரண விஷயம் தானே, இதில் என்ன இருக்குது, எனக்கு இந்த பேங்க்ல இருக்கிற எங்களோட அத்தனை அக்கௌண்ட் நம்பர்களும் மனப்பாடம், இது நார்மல் தானே, இதில் என்ன இருக்கு என்று நானும் வியப்பாக கேட்டேன். அத்தனையுமா என்று அவரது கண்ணாடியை கழட்டி விட்டு கேட்டார். ஆமாங்க சார், உங்க மொபைல் நம்பர் கூட மனப்பாடம் என்றபடி 9496 என அவரது மொபைல் நம்பரை சொன்னேன். மிக ஆச்சரியமாக பார்த்தார். அவர் அப்படி வியப்பாக பார்த்தது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. உண்மையிலே இது ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் அப்படின்னார். வேலை முடிஞ்சு வெளியே வந்து கார் எடுக்கும்போது பார்த்தல மேனேஜர் என்னோட டேலண்ட் ஸ்பெஷல் டேலண்ட்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி மனைவி பார்த்து பெருமையாக சொன்னேன். அவள் சொன்னா, கிழிச்ச டேலண்ட், பேங்குக்கு வர முன்னாடி கார் சாவி எங்கே வச்சேன்னு தேடுனீங்க, பேங்குக்கு போகிறமே பேனா கொண்டு போகணுமேனு தெரியல, இங்கே வந்து எங்கிட்ட பேனா கேட்டீங்க. அடா பல வருஷமா சொல்கிறேன், குளிச்ச அந்த டவலை வெளியே போய் போடுங்க, கண்ட இடத்துல போடாதீங்கன்னு. அதை ஒழுங்கா செய்ய முடியல. சொல்லிவிட்ட காய்களை ஒரு நாள் ஒழுங்கா வாங்கிட்டு வந்தது கிடையாது. ஸ்பெஷல் டேலண்டா ஸ்பெஷல் டேலண்ட் என்ற பாடல் வீடு வரும் வரை ஒலித்து கொண்டே இருந்தது. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் ஸ்பெஷல் டேலண்டாக இருந்தாலும், எவ்வளோதான் பெரிய அறிவாளியாக இருந்தாலும், இந்த உலகம் நம்மளை பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குறைகள் மட்டும்தான். ஸோ அதனால் யாராவது நம்மளை குறை சொல்கிறாங்க, நம்மகிட்ட இருக்க குறைகளை பெரிதுபடுத்தி காட்டுறாங்கன்னா அதில் நம்ம மனசை செலுத்திட்டு நம்மளோட நிறைகளை கவனிக்காம விட்டுறக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்புடன் இருப்போம், விபத்து வருமுன் தடுப்போம்.